அந்த அளவுக்கு அவர் அறிவும் மக்கள் மேல பாசமும் வந்ததுக்கு காரணமே அந்த நூல் வாசிப்புனால தானுங்கய்யா. அப்ப நூல் வாசிப்பை ப்ரொமோட் பண்றதுக்கு தானேய்யா இன்னி வரைக்கும் நம்ம வந்து புத்தகத்தை படி புத்தகத்தை படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இப்ப படிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லைங்க, எழுதுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, எழுத்தாளர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அதை படிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். சட்டுன்னு சொல்லிடக்கூடாது எதுவாக இருந்தாலும். பாரதி கவிதைகள் எழுதினாரு, புத்தகம் எழுதினாரு, எல்லாம் எழுதினாரு. பாரதிதாசன் தான் எழுதினாரு, எல்லாத்தையும் அவரே வச்சுக்கிட்டாரு. இப்போ நம்ம சொல்றோம் பாரதியார் இதை சொன்னாரு, புரட்சிகரமா பெண்ணியத்தை பத்தி சொன்னாருன்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? நம்ம அதை படிச்சதுனால தானே சொல்றோம். அப்போ அதை படிச்சு 4 பேர் திருந்துறாங்கன்னா அப்போ வாசிப்பு தானங்கய்யா முக்கியம். அதனால அறிவார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமான விஷயங்கள் அறிவாளி தான் சொல்லுவாங்க. அதனால வாசிப்புன்றது தான் வந்து மிக முக்கியமான எழுச்சி மிகு இன்றியமையாத தேவைன்றது அறிவாளி தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் அதே முடிவை தந்துடுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அம்மையார் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசினாங்க. முடிவில் சொன்னாங்க, வாசகர்கள் தான் என்று பேசி முடித்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெற்றோர் பெற்றெடுத்தால்தான் அந்த பிள்ளை கற்றோரிடம் போய் சேரும். அதே போல் எழுத்தாளன் வேண்டும் என்று இவர்கள் சொன்னாலும் கூட அதை படிப்பதற்கு வாசகர்கள் வேண்டும் என்ற ஒரு அழுத்தமான ஒரு கருத்தை அம்மையார் வைத்திருக்கிறார்கள். உண்மைதான். லட்சக்கணக்கான வாசகர்கள், ஒரு எழுத்தாளன் எழுதுகிறான், அதை படிக்கின்ற வாசகர்கள் பல லட்சக்கணக்கான வாசகர்கள் இருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கானவர்கள் படிக்கின்ற போதுதான் அந்த நூல் ஒருவன் படைக்க முடிகிறது. ஆக படிப்பதற்கு படைப்பதற்கு மூளை வேண்டும், படிப்பதற்கு அது வேலை வேண்டும். வேலையா மூளையா என்று பார்க்கின்ற போது எழுத்தாளர்களுக்கு வேலை ஏதுவதுதான் என்று சொல்வதற்கு ஐயா கோவி நடராசன் அவர்கள் வருகிறார்.